வணக்கம் நண்பர்களே. அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் கொடுக்கறதா ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து அமௌண்ட் இருக்காது. நிறைய ஏழை எளிய மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி அதில் முன்னேறலாம்னு நினைப்பாங்க. பட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் அமௌண்ட்டே இருக்காது. ஸோ அவங்களுக்காக தான் ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் வாங்க முடியும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகி திட்டத்தின் வழியாகத்தான் பெண்களுக்கு இந்த வட்டியில்லா கடன் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. தொழில் துவங்க விரும்பும் பெண்களுக்காக ஒன்றிய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுள்ள பெண்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் பற்றி தற்போது முழுமையாக பார்க்கலாம். பெண்களுக்காக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பெண்களுக்கு சமூகம் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்வதில் ஒன்றிய மாநில அரசுகள் தனி கவனம் செலுத்தி வருகின்றன. இந்நிலையில் பெண்களுக்காக கடன் திட்டமாக உத்தியோகினை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பல்வேறு துறைகளில் தடம் பதித்து வரும் நிலையில் அவர்களுக்கு உதவும் விதமாக அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக உத்தியோகினி திட்டத்தை அரசு மற்றும் தனியார் வங்கிகளுடன் இணைந்து செயல்படுத்தி வருகிறது. தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்பதையும் விவசாயிகளுக்கு உதவுவதையும் இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் வாயிலாக பெண்கள் வட்டியில்லா கடனை பெறலாம். ரூபாய் மூன்று லட்சம் வரை உத்தியோகினி திட்டத்தில் சுயதொழில் மற்றும் விவசாய நடவடிக்கைகளாக பெண்கள் கடன் பெறலாம். இந்த வரம்பு ஊனமுற்றோர்கள் மற்றும் கைம்பெண்களுக்கு கிடையாது. தகுதி மற்றும் செய்ய விரும்பும் தொழிலை பொறுத்து இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கடன் அதிகரிக்கப்படும். பெண்கள் சிறு தொழில் துவங்குவதற்கு உத்தியோகினி திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது. ஒன்றிய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழகத்தின் மேற்பார்வையில் உத்தியோகினி திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பத்து சதவீதம் முதல் பனிரெண்டு சதவீதம் வரை வட்டியுடன் இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. இந்த வட்டியில் சிலருக்கு விலக்கு உள்ளது. அதாவது கைம்பெண்கள், தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உத்தியோகினி திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டு வருகிறது. தொழில் துவங்க விரும்பும் பெண்களுக்கு இந்த திட்டம் மிகவும் வசதியாக இருக்கும். மேலும் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடனை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். கடன் பெற விரும்புபவர்கள் பவர்களின் கிரெடிட் மற்றும் சிபில் ஸ்கோர் சரியானதாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் ஏற்கனவே கடன் பெற்று அதனை சரிவர செலுத்தாத பெண்கள் உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடன் பெற முடியாது என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியவை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசை இருந்ததுன்னா இந்த திட்டம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காச்சும் தொழில் தொடங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க, ஆனால் அவங்கக்கிட்ட முதலீடு பண்ண எந்த அமௌண்ட்டும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.